இங்கே நம்ம ஹீரோக்கு பழங்கால பொருட்கள் எல்லாம் கம்மி விலைக்கு வாங்கிட்டு வந்து அது ஆன்லைன்ல அதிக விலைக்கு விற்கிறதா வேலையே. ஸோ அப்போ நம்ம ஹீரோ ஒரு பழங்கால சவப்பெட்டியை விற்கிறக்காக க்ளீன் பண்ணிட்டு இருக்கான். அப்போ அதுக்கு மேலே இருக்க சோப்பாவை எடுத்துட்டு பார்த்தா உள்ள ஏதோ மிஷின் மாதிரி இருக்கு. ஸோ உடனே ஹீரோ அவனோட ஃப்ரெண்டை கூட்டிட்டு வந்து காமிக்கவும் அதுக்குள்ள ஒரு கீ இருக்கிறத பாக்குறாங்க. இப்போ இந்த கீ எடுத்து அந்த மிஷின்ல இருக்க ஒரு பாட்டில் போட்டதுமே அந்த மிஷின் ஓப்பன் ஆகி ஒரு சாங் ப்ளே ஆகுது. இப்போ நம்ம ஹீரோட ஃப்ரெண்டு அந்த மிஷினை பத்தி முழுசா தெரிஞ்சுக்காம அதை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறான். ஸோ இப்போ அடுத்த நாள் ஹீரோமே அவனோட இன்னொரு ஃப்ரெண்டை பார்த்து அந்த மிஷினை பத்தி ஃபுல்லா தெரிஞ்சுக்கிறான். ஸோ இப்போ அவனோட ஃப்ரெண்டையுமே வீட்டுக்கு கூட்டு வந்து அந்த மிஷினை செக் பண்ணி பார்க்கறதுக்காக அந்த மிஷின்குள்ள படுத்து கீ ஆன் பண்ண சொல்றான். இப்ப அந்த கீ ஆன் பண்ணதுமே மிஷின் வேலை செய்ய ஆரம்பிச்சு அவனோட ஆத்மா மட்டும் தனியா உடம்பு விட்டு வெளியே வருது. ஆனா இவனோட ஆத்மா அவன் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர்த்தோட கண்ணுக்கு தெரியாதனால அவங்க இறந்துட்டாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அதுல இருக்க மியூசிக் ஸ்டாப் ஆனதுமே இவன் உயிரோட திரும்பி வந்துடுறான். ஸோ இதை பார்த்து அவனோட ஃப்ரெண்ட்ஸுமே ஆச்சரியப்பட்டு அந்த மிஷினை ட்ரை பண்ணி பார்க்கறாங்க. இப்போ அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அங்கிருந்து போனதும் நம்ம ஹீரோக்குமே அந்த மிஷினை வச்சு பணம் சம்பாதிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா வருது. ஸோ உடனே அவன் அந்த பெட்டிக்குள்ள படுத்து கீ ஆன் பண்ணி விட்டோடனே அவன் ஆத்மா தனியா வெளியே வருது. இப்ப அப்படியே பக்கத்துல இருக்க ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்குள்ள போய் அந்த கடை ஓனர் காசை எங்க வைக்கிறாங்கிறதையும் அந்த லாக்கரோட கீயும் பாத்துக்கிறான். இப்ப மறுபடியும் திரும்ப உயிரோட வந்து அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் அந்த லாக்கர்ல இருக்க பணத்தை எல்லாத்தையுமே எடுத்துக்கிறான்.